புளிச்சு போன தோசை மாவோ இட்லி மாவோ அதை இனிமேல் கீழே ஊற்றாதீங்க. அதை பயன்படுத்தி நம்ம வீடு முழுவதுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். அதே மாதிரி மணியையும் நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம். அது எப்படி அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கிறீங்கனாக்கா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 1 என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி படியெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த படி வந்து பார்த்திங்கன்னா நாள் ஆக ஆக ஒரு மாதிரி அழுக்கு கரைகள்லாம் படிஞ்சு போயிடும். அதுலேயும் வந்து நம்மளோட அம்மாவோடது பாட்டியோடதெல்லாம் வச்சுருக்குறோம் அப்படின்னா அது எல்லாமே துரு பிடிச்சிரும். இதை பயன்படுத்தாமல் அப்படியே வச்சுருவோம். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நம்ம இன்றைக்கி வந்து பார்க்கலாம். தோசை மாவு வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நார்மலான ஒரு டூத் ப்ரஷ் சாஃப்டாக இருக்கிற மாதிரியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லைட்டாக அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும். அதில் இருக்கிறதான அழுக்குகள் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த துரு பிடிச்சிருக்கிறதான கரைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணிவிடும். நான் ஃபஸ்ட்டு வந்து தோசை மாவு ஊற்றுனப்போ ஒயிட் கலரில் இருந்தது. இப்போ பாருங்கள், அந்த அழுக்கு எல்லாமே அதில் வந்து ஸ்டோர் ஆகி அதோட மாவோட கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. என்னோடய மாவு வந்து பார்த்திங்கனாக்க நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம். அதனால் மாவு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருந்தோம். கரண்ட்டு ஆஃப் ஆக ஆன் ஆக இந்த மாதிரி இருந்ததில் நல்லா புளிச்சு போயிடுச்சு. ஸோ அதை வேண்டான்னு தூக்கி போடாமல் நான் அதை பயன்படுத்தி சரி இப்படி க்ளீன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி நான் ட்ரை பண்ணேன். நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துச்சுங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் தேய்ச்சி கொடுக்குறேன். இப்படி நம்ம தேய்க்கும் போதே பாருங்கள், அதில் இருக்க துரும்பு கரைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு அதோட கலரே வந்து என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. அந்தளவுக்கு வந்து நல்லா வந்து துரு பிடிச்சி போய் அழுக்கு வந்து கரையாக படிஞ்சு போய் இருந்தது. இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கமும் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதோட மெட்டீரியலே வந்து தெரியுது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக ஒரு மாதிரி கருப்பாக இருந்தது. இப்போ பாருங்கள், அது வந்து நல்லா இரும்பில் செஞ்ச படி அப்படின்றது வந்து நல்லா கிளியராக வந்து தெரியுது. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு காட்டன் டவல் வச்சு எல்லா பக்கமும் துடைக்கிறேன். துடைக்கும் போதுமே அந்த துருக்கரைகள் எல்லாமே நமக்கு வந்து வருங்க. வந்ததுக்கப்புறமா இதே மாதிரி திரும்ப அது வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டு எல்லா பக்கமும் நீங்கள் இந்த மாதிரி தடவி வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். உங்களோட படி வந்து ரொம்பவே சூப்பராக பளபளப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ பளபளப்பாக புதுசாக வந்து மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2, நம்ம கேஸ் ஸ்டவ்வில் இருக்க அந்த பர்னர் எல்லாமே க்ளீன் பண்ணுவோம். அதை க்ளீன் பண்ணுறதுக்குமே நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த தோசை மாவு வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், என்னோடது வந்து மேலே வந்து லைட்டாக வந்து அந்த சாம்பல் மாதிரி படர ஆரம்பிச்சிருக்குது. நான் இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து நம்மளோட அந்த பர்னர் கருத்து போகாது. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஸ்டார்டிங்லேயே இருக்கிறதுனால இந்த தோசை மாவில் வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இதுவே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப கரைகள் படிஞ்சிருக்கிறதா இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு இதில் அப்படியே ஊற விட்டுடுங்க. எனது வந்து கொஞ்சமாக தான் படிய ஸ்டார்ட் ஆகிருக்கிறதுனால நான் போட்டுட்டு இம்மீடியட்டாகவே நான் அதை வந்து தேய்ச்சி பார்த்தேங்க. அப்படி தேய்க்கும் போதுமே நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அது வந்து லைட்டாக இப்போ படிய ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த அழுக்குகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆச்சுங்க.
இதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே இருக்கும்போதே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களோட பர்னர் வந்து ரொம்ப வந்து துருப்பிடிக்காது. ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது அடைப்புகளும் வந்து ஏற்படாமல் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா துரு வந்து பிடிக்க பிடிக்க என்ன ஆகுனாக்கா நம்ம அந்த பர்னரோட அந்த ஓட்டைகள் வந்து சின்னதாகிக்கிட்டே போகும். இதனால நம்மளோட பர்னர் வந்து ரொம்ப ஸ்லோவாக எரியும். இதனால குக்கிங் பண்ணுறதுக்குமே ரொம்ப நேரம் ஆகும். இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கமும் நான் அந்த மாதிரி ப்ரஷ் பண்ணிட்டேன். ப்ரஷ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே விட்டுடக்கூடாது. ஏன்னா நம்ம தோசை மாவு பயன்படுத்தியிருக்கிறதுனால அந்த ஓட்டைகளில் போய் சம்டைம்ஸ் வந்து அடைச்சிக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு பின்னூசி எடுத்துகிட்டு அது எல்லா ஓட்டைகளையும் இந்த மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. இல்லை உங்கள் டேப்பில் வந்து நல்லா ஃபோர்ஸாக தண்ணி வரும் அப்படின்னா அதில் கூட காட்டினீங்க அப்படின்னாக்கா அதில் ஏதாவது அடைப்புகள் இருந்தாலும் எடுத்துருங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ என்னோடய வாஷ் பேஷனில் பாருங்கள், எவ்வளோ வந்து அழுக்குகள் வந்து படிஞ்சிருக்கு, கரைகளுமே படிஞ்சிருக்குது. இதை தான் நான் இன்றைக்கி வந்து அந்த புளிச்ச தோசை மாவு வச்சு நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் எல்லா பக்கமும் நான் இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேங்க. நீங்கள் எப்போவுமே நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு செப்ரேட்டாகவே பவுல், அதுக்கப்புறம் ஸ்பூன்ஸ், இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளவுஸ் எல்லாமே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதேமாதிரி ஸ்க்ரப்பர் கூட பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பாத்திரம் விளக்குறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த க்ளீனிங்க்குன்னு ஒரே இதை யூஸ் பண்ணாமல் தனித்தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்பவே நல்லதுங்க நமக்கு. இன்னொன்று பார்த்திங்கன்னா நான் மாவு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நான் எல்லா பக்கமும் ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். எனக்கு வந்து கொஞ்சமாக கரைகள் இருக்கிறதுனால நான் இமீடியட்டாகவே நான் க்ளீன் பண்ணிட்டேங்க. இதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப கரைகளாக இருக்குது அப்படின்னாக்கா ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து வேறு எந்த விதமான பொருளுமே ஆட் பண்ணலைங்க. நம்ம வெறும் தோசை மாவு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளீனிங் ஏஜெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா மாவு நல்லா புளிச்சிருக்குது இல்லையா, அதனால் உங்களுக்கு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்க கரைகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ரிசல்ட்டும் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கமும் நான் வாஷ் பண்ணிட்டேன். என்னோடய அந்த அவுட்லெட் இருக்கிற இடத்துல ரொம்ப ஒரு மாதிரி அழுக்கு கரைகளாக இருந்தது. இப்போ அதை பாருங்கள், சுத்தமாகவே இல்லவே இல்லை. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4, நம்ம வீட்டில் டைல்ஸு மார்பிள்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா அந்த ஓரங்களில் வந்து கரைகள் படிய ஆரம்பிக்கும். அழுக்குகள் வந்து சேர சேர ஒரு மாதிரி கரை மாதிரி ஆகிடும். அதையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு நான் அன்றைக்கி தோசை மாவு தாங்க நான் பயன்படுத்துகிறேன். அந்த தோசை மாவு எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நான் வந்து ஸ்க்ரப் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து அந்த ஸ்க்ரப் பண்ணும் போதே பாருங்கள், அந்த தரையில் வந்து அந்த மாவோட கலர் போடும்போது ஒயிட் கலரில் இருந்தது. இப்போ பாருங்கள், அதில் இருக்க கரைகள் எல்லாமே அதில் ஊறி நல்லா அதோட அழுக்கு கலராக நல்லா வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அங்கே இருக்கிற அந்த கரைகளுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சுங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த சுவர்லையுமே ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்குகளாக இருந்தது. அதுக்குமே இந்த மாவை நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கைகளில் நான் வந்து தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணும்போது அதில் இருக்க எண்ணெய் பிசுக்குகளுமே வந்து ரிமூவ் ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து மற்ற கெமிக்கல் யூஸ் பண்ணி லிக்யூட் யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதை காட்டிலும் நம்ம இந்த தோசை மாவு வச்சு க்ளீன் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்குதுங்க.
இப்போ பாருங்கள், நான் தொடச்சிட்டு காட்டுறேன் எவ்வளோ அழுக்குகள் வந்து அந்த இடத்துல இருந்திருக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக நமக்கு வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 5, இது வந்து பார்த்திங்கன்னா காஃபி நான் கொட்டி வைக்கிற டப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் மூடியில் வந்து, ஏன்னா கிச்சன்லேயே இருக்கிறதுனால எண்ணெய் சமைக்கிறது எல்லாமே படும் இல்லையா, அது பட்டு அந்த காஃபி பொடியும் பட்டு நல்ல கரை மாதிரி அது வந்து மாறிடுச்சுங்க. இதை நான் வந்து இந்த தோசை மாவு வச்சு தான் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தோசை மாவு வந்து நான் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். அந்த ப்ரெஷ்ஷில் நான் வந்து க்ளீன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து. ஏன்னா அதை நம்ம இப்படி தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா அதில் இருக்க கரைகள் எல்லாமே வந்துருச்சு. ஏன்னா அந்த எண்ணெய் பிசுக்குகள் வந்து அங்கே ஸ்டோர் ஆனதுனால அந்த காஃபி பொடியோடதும் நமக்கு சிந்தும், இல்லைனா நம்ம அதில் தொடும்போது படும் இல்லையா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கரை மாதிரி பிடிச்சிருச்சு. இப்போ இந்த தோசை மாவு வச்சு க்ளீன் பண்ணதுமே அது பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய இந்த தோசை மாவை பயன்படுத்தி நம்ம வீட்டில் உங்களுக்கு எங்கெங்கே க்ளீன் பண்ணணுமோ அங்கெல்லாம் கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே வந்து பார்த்திங்கனாக்கா சூப்பராக இருக்கும், நல்ல ரிசல்ட்டுமே உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் நான் அதை வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். உள் பக்கமும் பாருங்கள், அந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா அந்த காஃபி பொடி வந்து நல்லா ஸ்டோர் ஆகி அழுக்கு மாதிரி மாறிடுச்சு. அதையுமே நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இதை வாஷ் பண்ணியுமே காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மூடி வந்து எப்படி இருந்தது, அதுக்கப்புறமா இந்த மூடி வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் ரொம்ப வந்து நம்ம ஃபிஷ்ஷு அந்த மாதிரிலாம் ஃப்ரை பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அதோட எண்ணெயுமே அடியில் போய் படிஞ்சு போய் ரொம்ப நம்மளோடது வந்து எண்ணெய் பிசுக்குகளாக இருக்கும் இல்லையா, அதுக்கு கூட இந்த தோசை மாவு பயன்படுத்தி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பராக அதில் இருக்க எண்ணெய் கரைகள் எல்லாமே போயிடும். நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 6, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டேப்புங்க. இதையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கிறதான கரைகளுமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிடுங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக நான் எடுத்து எல்லா பக்கமும் நான் அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு என்னோடய கை விரல்களை வச்சு ஃபஸ்ட்டு எல்லா பக்கமும் ஒரு லைட்டாக அழுத்தம் கொடுத்து நான் வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் நான் ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டே வரும்போது பார்த்திங்கனாக்க நமக்கு வந்து சூப்பராக நம்மளோட டேப் வந்து க்ளீன் ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப கரைகளும் படியாமலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்மளோட டேப் வந்து ரொம்பவே வந்து புதுசாக ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரலாங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கமும் நான் அதை வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். அதில் இருந்த கரைகள் எல்லாமே வந்து நமக்கு ரிமூவ் ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த 6 டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி என்னோட சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.